அண்ணா, நான் சொல்லியிருந்தேன்ல ஒருத்தர் லவ் பண்றேன்ட்டு, அவரை நீ கூட்டிட்டு வரட்டுமா?
ம், ஆமாம். சரிம்மா, கூப்பிட்டு வாம்மா, எப்படின்னு பேசலாம் பார்த்து.
சரி.
இன்னைக்கே வராரா?
ஆமாண்ணா.
சரிம்மா, கூப்பிட்டு வா. மா, ரேஷன் வாங்கிட்டு வந்துடுறேம்மா. ஆ, வாங்கப்பா. வாம்மா, வாங்கப்பா, உக்காருங்க. என்னப்பா அப்புறம்ப்பா?
இங்கே எப்படி தான் இருக்கானோ தெரியலங்கன்னா ஏசியே இல்லையா? இவ்வளோ ஆட்டா இருக்கு. ஃபஸ்ட்டு இவளை இங்கேருந்து கூப்பிட்டு போனான்.
ஆமாண்டா, எங்க வீடு இப்படிதான்டா நல்லா இருக்கும். சீக்கிரம் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடு சரியா? உங்க வீடு வேற ஃபுல்லா ஏசில.
ஏழைக்கேத்த எல்லூருண்டப்பா, நாங்கெல்லாம் இப்படியே இருந்து பழகிட்டோம்.
எள்ளு உருண்டையோ பொரி உருண்டையோ அதை நீயே வச்சுக்கோ. உன் தங்கச்சி நான் லவ் பண்ணுறேன், அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் பேசினா மினிமம் 50 சவரன்.
50 சவரன்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா.
50 சவரன் தானே கேட்குறேன். என் தம்பிக்கே 70 சவரன் போடுறாங்க.
அட்லீஸ்ட் ஒரு 20 சவரன்னா கூட ஏதாவது.
20னா என்னால் பேச முடியாது. நான் 50ன்றாங்க. நான் அதுவும் கம்மி பண்ணி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
என்ன பண்ணுறதுனே தெரியலையேப்பா. என்னப்பா, வீட்டில் வேணா நான் பேசவாப்பா?
நீ வீட்டில் பேசுனா இன்னும் அதிகமாக கேட்பாங்க. அதனால தான் நானே வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன், அதனால தான் நான் டேரெக்டாக வந்து பேசுகிறேன்.
என்னப்பா?
எங்கள் வீட்டில் பேசுனீங்கன்னா அவங்க அதிகமாக கேட்டுப்பாங்க. அப்போ நீங்கள் பரவாயில்லையா உங்களுக்கு?
நான் என்னன்னா எனக்காண்டி இது கூட பண்ண மாட்டீங்களா? நான் 50 சவரம் தானே கேக்குறாங்க. அவங்க தம்பிக்கெல்லாம் 70 சவரம் கேட்டாங்க. அவரு ஏதோ நல்ல மனசு பண்ணி உங்ககிட்ட 50 சவரம்னு சொன்னாங்க. அவன் அவன் என்னென்னமோ தங்கச்சிக்காக பண்றாங்க, எனக்கு கூட ஒரு 50 சவரம் போட மாட்டீங்களாண்ணா?
ஐயோ, என்னம்மா புரிஞ்சிக்காத பேசுகிற? நான் என்னம்மா பண்ணுவேன்?
நான் இப்படி தலையில் கை வச்சேன்னா தான் பிளானு.
சரி சரிப்பா, நான் ஏதாவது பண்ணி என் தங்கச்சிக்கு போட்டுறேன். என் தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவள் நல்லா இருந்தால் போதும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே 50 சவரன் நகையை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேம்மா. சரியா? சந்தோஷமா? நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா போதும்.
அதை நான் பார்த்துக்கிறேன். சீக்கிரம் கல்யாணம் மட்டும் பண்ணி வைங்க.
சரிப்பா.
என்ன தர்ஷினி?
நினச்சாலே பயமாக இருக்கே, கையெல்லாம் உதிருது. எப்படி அவ்வளோ காசை புரட்ட போகிறேன்னு தெரியலையே. சட்டை கூட ஒழுங்காக கிடையாது, லட்சக்கணக்கில் காசு தேவைப்படுது. என்ன பண்ணுறது? தங்கச்சி ஆசைப்பட்டா ஏதாவது பண்ணுவோம், கடன் வாங்குவோம், ஏதாவது பண்ணி நல்லா இருந்தால் போதும். நம்ம கூட பிறந்தவங்களே நம்ம கஷ்டத்தை புரிஞ்சிக்கலனா வெளியாளுக்கு எப்படி புரியும் நம்ம கஷ்டம்?